vedasandur ஊராட்சி ஒன்றியத்தில் 1.80 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பல்வேறு புதிய கட்டிடங்களை எம்.எல்.ஏ காந்திராஜன் திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நல்லமனார் கோட்டையில் சட்டமன்ற உறுப்பினர் நிதி மற்றும் ஒன்றிய பொது நிதியில் இருந்து 25 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய சமுதாய கூட கட்டிடத்தை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். இதனையடுத்து மாரம்பாடி ஊராட்சி கோட்டை மந்தையில் 8.62 லட்சம் மதிப்பீட்டில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் வேடசந்தூர் தாசில்தார் சுல்தான், ஒன்றிய பெருந்தலைவர் சவுடீஸ்வரி கோவிந்தன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், எரியோடு பேரூர் திமுக செயலாளர் செந்தில்குமார், திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, திமுக தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், நல்லமனார்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சுப்புலட்சுமி பாண்டியன், மாரம்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் ரொசாரியோ, திமுக தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஆரோன், மாவட்ட சிறுபான்மையினர் பிரிவு துணை அமைப்பாளர் வின்சென்ட், ஒன்றிய குழு துணை தலைவர் தேவசகாயம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஏன் லைட் இல்லையா?
அனைத்து தாய்மார்களையும் பெரியோர்களையும் வருக வருக என்று
மதிப்புக்குரிய வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில் நடைபெறும் இந்த மாரம்பாடி கிராம
திறந்து வைப்பதற்காக நம்மளுடைய பாசத்திற்குரிய சட்டமன்ற உறுப்பினர், இந்த மண்ணினுடைய மைந்தர் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள்.
ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் சவுடீஸ்வரி கோவிந்தன் அவர்களே, முன்னாள் துணைத் தலைவர் தேவசகாயம் அவர்களே, அதே போல முன்னாள் ஊராட்சி ஒன்றிய பெரியவர்கள், தாய்மார்கள், ஊர் பெரியவர்கள், அன்பு சகோதர சகோதரிகள், அரசு அலுவலர்கள், அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த.